Hi friends, welcome to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான Hair dye தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த Hair dye பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண உடனே வெறும் 5 நிமிஷத்துலேயே வந்து உங்கள் வெள்ளை முடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் தேவையோ இதை ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது எப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இளநரையை வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்து வேர்கள்லேருந்தே கருமையாக மாற்றும், முடி வளர்ச்சியும் இம்ப்ரூவ் ஆகும். ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த Hair dye ரெடி பண்ணுறதுக்கு 3 வெங்காயத்தோட தோல் எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3லேருந்து 5 வரையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போல்லாம் தேவையோ அந்த டைமில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே 2 கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை யூஸ் பண்ணுறேன். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா அலசிட்டு காய்ஞ்ச பிறகு யூஸ் பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 பொருளையுமே மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய ஹேர் பேக், ஹேர் சீரம்லலாம் பார்த்தீங்கன்னா ஆனியன் மட்டும் இல்லாமல் இந்த தோலையும் சேர்த்தே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இது நல்லாவே முடி வளர்ச்சியை தூண்டும். வேர்கள்லேருந்தே நல்ல முடி வந்து ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா முடி வந்து நல்ல கருகருன்னு மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. இது டைரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணி வறுத்து எடுக்கிறத விட இந்த மாதிரி பவுடர் பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது ஈஸியாக உங்களுக்கு வந்து அது வறுப்பட்டு வந்துடும். இப்போ இந்த அளவு அரைச்சி கொண்டு வந்திருக்க பாருங்கள். இது நல்லா ட்ரையாக இருக்கணும், ரொம்பவே முக்கியமாக ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஒரு 2-3 மாதம்லாம் வந்து நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறோன்னா ஈரப்பதம் அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இருந்ததுன்னா ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக ஆகிடும், பூசணம் பூத்த மாதிரி ஆகிடும் மேலெல்லாம். அதனால் நீங்கள் நல்லா வந்து இந்த மாதிரி காய்ஞ்ச பிறகு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் இந்த Hair dye ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இரும்பு தோசைக்கல்லோ கடாயோ எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அயன் பாத்திரம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து அடி கனமாக இருக்க மாதிரி ஏதாவது ஒரு வெசல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கலோஞ்சி சீடுன்னு சொல்லுவோம். கருஞ்சீரகம் ஆட் பண்ணுறதுனால hair growth நல்லா இம்ப்ரூவ் ஆகும், முடிகள் வந்து நல்ல கருகருன்னு மாறும். கருஞ்சீரகம் மெலனினை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், முடி வேர்கள்லேருந்தே கருமையாக மாற்றும். அதோட இளநரையெல்லாம் இருக்குன்னும் பொழுது கருஞ்சீரகமாக அடிக்கடி ஹேர் பேக்காக போடலாம். ஹேர் சீரம் மாதிரி ரெடி பண்ணி அப்ளை பண்ணும்போது முடி வந்து இயற்கையாகவே நல்ல ஒரு கருமைக்கு திரும்பும். கிரே ஹேர் வந்து ரிவர்ஸ் பண்ணி பிளாக்காக மாற்றக்கூடியது. 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து ஸ்மெல் வரும், இந்த கருஞ்சீரகம்லேருந்து வாசம் வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயத்தூள் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கருஞ்சீரகம் 2 நிமிஷம் போல் ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்தது கிரைண்ட் பண்ணியிருக்கேன், இந்த பவுடர் பண்ணியிருக்க கருவேப்பிலை வெங்காயத்தூள் பொடியும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கலர் மாறி வரணும். அதுக்கப்புறமா தான் அது சேர்க்கணும். இதில் நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால வளரக்கூடிய முடியும் நல்லா கருகரு நீளமாக வளரவும், அதிகமாக முடி நரைக்காமல் ஸ்டாப் பண்ணி கொடுக்கவும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ்லாம் முடி வளர்ச்சிக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த அளவு வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையோட கலர்லாம் பாருங்கள், கம்ப்ளீட்டாக நல்லா மாறி டார்க்காக ஒரு ப்ரௌனாக மாறி இருக்குது. அந்த சமயத்தில் டீ தூள் ஆட் பண்ணால் போதும், முன்னாடியே சேர்க்க வேண்டாம். டீ பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டார்க்காக நல்ல கருப்பாக மாறி வரணும். பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆன பிறகு தான் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணணும். பட் கலர் வந்து நல்லா மாறி வரும்போது தான் உங்கள் ஹேரில், உங்கள் க்ரே ஹேர்லாம் படும்போது அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கும், ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த நிறம் பாருங்கள், ஃபுல்லாக நல்ல கருப்பாக மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்க போகிறோம். அதனால தான் இந்த தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். ஏன்னா கடாயிலே இருக்கும்போது ரொம்ப நேரம் ஹீட் அப்படியே இருக்கும். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ அரைச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த கொரகொரப்பு தெரியுது. சின்ன மிக்சி ஜாராக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா ஃபைனாக அரைப்படும். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, குவான்டிட்டி குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொரகொரப்பு இருக்குது. அதனால நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு டீ ஃபில்டர் வந்து இந்த ஒரு நெட்டடாக இருக்கும், அது மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். இல்லை டபுள் கோட்டடாக அந்த நெட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி எடுக்க கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சலிச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி உங்கள் முடியில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஒட்டிக்கும். உங்களுக்கு வந்து அந்த ட்ரையும் ஆகிடும், சீக்கிரமாக உதிர்ந்தும் வராது. ஸோ இப்போ வந்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்சிட்ட பிறகு நான் இப்போ யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். மீதி அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த Hair dye பவுடர் கூட ஒரு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் add பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் இந்த மாதிரி கடையில் கிடைக்கிறது யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி ஆகாது, நல்லா திக்காக ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது நல்ல பேஸ்ட் மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஒட்டிக்கும். இது நல்லா ட்ரை ஆன பிறகு பார்த்திங்கன்னா முடியில் நல்லா வந்து பிடிச்சிடும், ஹேரோட பிளெண்ட் ஆகிக்கும், கையிலையும் ஒட்டாது, முகத்துல இல்லாமல் வடியாது. அதே மாதிரி நீங்கள் வாங்குகிற ஆலோவேரா ஜெல் நல்லா ஒயிட்டாக இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த ஆலோவேரா ஜெல் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண பிறகு கடைசியாக ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கோகோனட் ஆயில் இருந்துச்சுனாலோ இல்லை ஆலிவ் ஆயில் இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். நான் சேர்க்குற ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா ஜத்தமான்சி வேரும் வேம்பாலம்பட்டியும் சேர்ந்து ரெடி பண்ண ஒரு ஹேர் ஆயில் தான். இந்த hair oil preparation video already நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜத்தமான்சி வேரும் வேம்பாலம்பட்டியும் ரொம்பவே வந்து ஒரு பவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். முடிகளை வேர்கள்லேருந்தே நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. இது வெள்ளை முடிகள் அதிகமாகாமலும் தடுக்கிறதோட ஹேர் லாஸ் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். முடி வளர்ச்சியிலையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இது தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணுறதுனால ஹேர் ஆயில் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவு இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது மிக்ஸ் பண்ண பிறகு உடனே அப்ளை பண்ணாதீங்க. ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த Hair dye நீங்கள் உங்கள் முடியில் அப்ளை பண்ணிவிட்டு எங்கெல்லாம் நிறைய முடி தெரியுதோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து தலையை வாரி அப்படியே விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுற வரையும் உங்கள் முடி வெள்ளை முடிகள்லாம் தெரியாமல் நல்லா கவர் ஆகிடும். இது ட்ரை ஆகிடுச்சுன்னா Hair dye போட்ட மாதிரியோ இல்லை பிசு பிசுன்னு ஒட்டுறதோ எந்த பிரச்சனையும் இருக்காது. முடியோட நல்லாவே பிளெண்ட் ஆகிக்கும். நார்மலாக நீங்கள் ஹேர் ஆயில் போட்ட மாதிரி தான் இருக்கும். இல்லை நீங்கள் உடனே ஹேர் வாஷ் பண்ணணுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் வரையும் அப்படியே ஊற விடுங்க. ஹேர் ஆயில் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஷாம்போ ஷேக்காக எதுவுமே போடாதீங்க. போடாமல் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கலர் கொஞ்ச நாளாவது உங்கள் முடியில் நிற்கும். ஷாம்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வாஷ் ஆயிரும். இது வந்து தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தான் ரிசல்ட் தெரியும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக கவர் பண்ணுறது பார்த்திங்கன்னா உடனே வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே விட்டுடலாம். இப்போ வந்து நீங்கள் தலை குளிக்கிறீங்களோ ஷாம்பு போட்டு அது வரையும் அந்த கலர் வந்து உங்கள் முடியில் பிடிச்சிருக்கும். இது வந்து அவசரமாக நம்ம கிரே ஹேரை கவர் பண்ணுறதுக்கு வெளியில் கிளம்புறப்போ இல்லை தேவைப்படுறப்ப கொஞ்சமாக நரைமுடி அங்கங்கே தெரியுதுன்னா அந்த சமயத்தில் ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவே ரிசல்ட் தெரியும். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான், எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நேச்சுரலான மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணும்போது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நம்மளுடைய நரைமுடிகளை ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்க போகிறீங்கன்னா ஒரு 10 நாள் வரையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெறும் பவுடர்னால் 2லேருந்து 3 மாதம் வரையும் ஒரு பாக்ஸில் போட்டு ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா JD Nice Day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.